ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட எடையை அதிகரிக்கக்கூடிய ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து இதை ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ நன்மை தரக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ ரொம்ப நல்லது, குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த ரெசிபி ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா சத்து மாவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ சத்து மாவு பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக முடிஞ்சாலும் வீட்டிலே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தானியங்கள் சேர்க்குறதுனால குழந்தைங்களோட ரொம்ப நல்லது வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இதில் கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, உடச்ச கடலை, வேர்க்கடலை, ஸோ இது மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால குழந்தைங்களோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ண நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா வந்துட்டு கொக்கோ பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சத்து மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் இந்த மண்ணா இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து இது கூட வந்து கொக்கோ பவுட்ரு வந்துட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் வந்துட்டு கொக்கோ பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக வந்துட்டு பேக்கிங் சோடா முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சத்து மாவுன்னு கிடையாது, நீங்கள் வந்து கோதுமை மாவு இருந்துச்சுன்னா அதில் கூட வந்து இந்த ரெசிபி வந்து நீங்கள் செய்யலாம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு எக்கு முட்டை வந்து எடுத்திருக்கேன் நான் அன்றைக்கி. முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய சத்து வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ முட்டையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்றனால குழந்தைங்களோட வெயிட்டை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் முட்டை எடுத்துக்கோங்க. வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா முட்டையை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க, முட்டை வந்து வேண்டாம், ஓகேங்களா? ஸோ நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா நீங்கள் முட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து இல்லைன்னா தேவையில்லை, அதுக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஏலக்காய் வந்து 1 இல்லை 2 2 சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பனானா வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பனானா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி செவ்வாழை பழம் எடுத்திருக்கேன். ஸோ செவ்வாழை பழம் குழந்தைங்களோட வெயிட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, காலையில் ஒரே ஒரு செவ்வாழம் கூட நீங்கள் குழந்தைக்கு கொடுத்து அனுப்பலாம், அவ்வளோ நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரே பார்த்திங்கன்னா ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க வீடியோவில். அண்ட் இது கூட நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், இது இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஸோ இதுவும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். ஸோ இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஆட் பண்ணிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து வந்துடும். ஸோ இதை ஆட் பண்ணி நல்லா அரைச்சிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேன் கேக்காவோ இல்லைன்னா பணியாரமாவோ வந்து ஊற்றும் போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு வராது. நான் இன்றைக்கி பணியாரம் மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? இதுக்கு பதிலாக வந்துட்டு நீங்கள் பேன் கேக் மாதிரியோ இல்லை தோசையில் இல்லை ராஃபில் மேக்கர் இந்த மாதிரி எது இருந்தாலும் வந்துட்டு இதில் இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்கள் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிள் தான். பட் இந்த இன்க்ரீடியன்ட் தான் அந்த பேக்கிங் சோடெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொக்கோ பவுடர் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்காக தான் வந்து கொக்கோ பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சத்து மாவு இல்லைன்னா அதுக்கு பதிலாக வீட் ஃப்ளோர் கோதுமை மாவு கூட வச்சு செய்யலாம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.